வணக்கம். tamil audio books சேனலுக்காக கதைகள் வாசிப்பது பிரியா. அப்பம் தின்ற முயல் கதைகள். கதை 4. மரக்கிளையில் ஒரு முயல்குட்டி. பொழுது விடியும் நேரம். வானத்தில் இருந்த விண்மீன்கள் ஒவ்வொன்றாக மறைந்து கொண்டிருந்தன. ஆயிற்று, இன்னும் ஒன்றுதான், அதுவும் மறைந்துவிட்டது. கிழக்கில் செங்கதிர் வண்ணப்பந்து போல தலை நீட்டிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் முன் திட்டமிட்டபடியே முருகனும் மாதவனும் முயல் வேட்டைக்கு புறப்பட்டார்கள். இருவர் கையிலும் வேட்டை துப்பாக்கிகள் இருந்தன. மாதவன் வனத்துறையில் ஒரு பெரிய அதிகாரி. அவரிடம் கண்ணன் என்ற வேட்டை நாய் ஒன்று இருந்தது. கண்ணா என்று அழைத்தால் பாய்ந்தோடி வரும். சொன்ன வேலையை சொன்னபடி செய்யும். முயல்களை விரட்டி பிடிப்பதில் மிகத் திறமையுடையது கண்ணன். அப்படிப்பட்ட நாயை அன்று அவர்கள் அழைத்துச் செல்லவில்லை. அது ஒரு பாறையிலிருந்து சறுக்கி விழுந்ததால் காலில் சுளுக்கு ஏற்பட்டு வீட்டிலேயே தங்கி மருந்து போட்டுக் கொண்டிருந்தது. கண்ணன் கூட வராதது ஒரு பெருங்குறை. முயல்களை கண்டுபிடிப்பதற்கு அவர்கள் மிக அலைய வேண்டியதாயிற்று. கண்ணன் வந்திருந்தால் மோப்பம் பிடித்தே முயல்கள் இருக்கும் இடத்தை அறிந்துவிடும். முருகனும் மாதவனும் உச்சிப்பொழுது வரை அலைந்தும் ஒரு முயல் கூட கண்ணில் அகப்படவில்லை. பசிக்கிறது, உணவுண்ட பிறகு தேடலாம் என்று முருகன் சொல்லவே இருவரும் ஒரு மரத்தடிக்கு சென்றார்கள். நிழலில் உட்கார்ந்து கட்டிக்கொண்டு வந்த தயிர்ச்சோற்றை பையிலிருந்து எடுத்தார்கள். அப்போது பக்கத்திலிருந்த ஒரு புதருக்குள்ளிருந்து ஒரு முயல் பாய்ந்தோடியது. சோற்று பொட்டலத்தை அப்படியே போட்டுவிட்டு அது பாய்ந்த திசையில் ஓடினார்கள். ஆனால் எவ்வளவு தொலை ஓடியும் மீண்டும் அது கண்ணில் படவே இல்லை. மீண்டும் சோர்ந்து போய் உணவு உண்பதற்காக மரத்தடிக்கு வந்தார்கள். மரத்தடியில் உட்கார்ந்து மீண்டும் கட்டுச்சோற்றை எடுக்கும்போது பக்கத்து புதர் சலசலத்தது. ஒரு முயல் அவர்கள் முன்னே குதித்தது. பரபரவென்று ஏறி எதிரில் இருந்த ஒரு அரச மரத்தின் கிளையில் குந்திக் கொண்டது. அவர்களை உற்று பார்த்தது. மாதவன் வியப்புடன் சொன்னார், நானும் வனத்துறையில் 10 ஆண்டுகளாக பணிபுரிகிறேன். மரமேறும் முயலை இதுவரை பார்த்ததே இல்லை. இது ஒரு விந்தைதான். விந்தையல்ல, மூடத்தனம் என்று ஒரு குரல் கேட்டது. இருவரும் திரும்பி பார்த்தார்கள். மற்றொரு வனத்துறை அதிகாரி குமரன் என்பவர் அவர்களை நோக்கி நடந்து வந்தார். குமரன், அதோ பார்த்தாயா, மரக்கிளையில் ஒரு முயல் குட்டி. நீ இதுவரை முயல் குட்டி மரமேறி பார்த்ததுண்டா என்று மாதவன் கேட்டார். காலங்கெட்டுவிட்டது என்றார். காலங்கெடவில்லை, உங்கள் கண்கள்தான் கெட்டுவிட்டது. கண்களை கசக்கிக் கொண்டு நன்றாக பாருங்கள் என்றார் குமரன். முருகனும் மாதவனும் உற்று பார்த்தனர். உண்மையில் மரக்கிளையில் ஏறி உட்கார்ந்து கொண்டிருந்தது முயலல்ல, ஒரு வெள்ளை பூனைக்குட்டி. அந்த பூனைக்குட்டி எழுந்து நின்று அவர்களை பார்த்து மியாவ் என்றது. நாங்கள் சரியான அறிவிலிகள் என்று கூறி சிரித்துக்கொண்டே தயிர்ச்சோற்று பொட்டலத்தை பிரித்தனர். 2 பொட்டலங்களை 3 பேரும் பங்கு போட்டுக் கொண்டனர். அந்த முயல் வேட்டையை நினைத்து பார்த்தால் இன்றைக்கும் அவர்களுக்கு சிரிப்பு வருகிறது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. tamil audio books சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி.